பெயின் ரிலீஃப் ஆயில் வாங்கினேன் மேடம். ரொம்ப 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 சூப்பர் மேடம். எவ்வளோ பெயின் ஆயில்லாம் நான் தடவுனேன் மேடம். என்னோடய ரைட் சைடு முட்டி வந்து ஒரு 3 மாதமாக 4 மாதமாக ஒரு நொண்டி குதிரை மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கிறேன் மேடம், தாங்கி தாங்கி. அவ்வளோ எனக்கு ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டேன், எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டேன். எல்லாருமே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. எட்ஜில் தான் நிற்கிது, நீங்கள் வந்து உங்கள் சாரி மேடம், உங்கள் லெஃப்ட் கால் வந்து ரொம்ப டேமேஜாக இருக்குது, இந்த ரைட்டு சைடு தான் நீங்கள் தாங்கி தாங்கி நடக்கிறீங்க, உங்கள் உடம்பு ஃபுல்லாக ரைட் சைடு மட்டும் நீங்கள் தாங்குறீங்க, லெஃப்ட் சைடு மட்டும் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னாங்க. எனக்கும் வலி போகவே முடியல மேடம். பட் இந்த ஆயில் அப்ளை பண்ணேன், ஜஸ்ட் ஒரு 2 டேஸ் தான் இப்போ தான் மேடம் வாங்கினேன். ஒரு 2 டேஸ் தான், நேற்று இன்றைக்கி தான் மேடம் அப்ளை பண்ணேன். ரொம்ப ரொம்ப சூப்பர் மேடம். எனக்கு 100%ல் பார்த்தீங்கன்னா ஒரு 60% இப்போ எனக்கு வலி கொஞ்சம் போயிருக்கு மேடம். நான் இப்போ தூங்கி ஏஞ்சோன்னே எனக்கு என்னோடய லெஃப்ட் சைடு காலை நட்டை உடைஞ்சது மேடம். அது எனக்கு மிராக்கலாக இருக்குது. எனக்கு அது வரவே இல்லை. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக இந்த என்னோடய லெஃப்ட்டு முட்டியில், லெக் முட்டியில், லெஃப்ட்டு லெக்கில் என் முட்டியில் நட்டமே வரல மேடம். நட்டம் வரல. இந்த கிளிக் அப்படி சத்தம் வரல மேடம், நட்டம் அது வரவே இல்லை மேடம். இப்போ தான் மேடம் நான் ஒரு ஏஞ்ச ஒரு கிளிக் அப்படி சத்தம் கேட்குது மேடம். அப்பாடா, அது வந்தவுடனே எனக்கு கொஞ்சம் அந்த ஆயிலுக்கும் அந்த நட்டையும் உடஞ்சோடனே அப்ளை பண்ண ஆயில் அப்ளை பண்ண நட்டம் உடஞ்சோடனே எவ்வளோ ரிலீஃபாக இருக்குது மேடம். சார் தான் எங்களுக்கு கிஃப்ட்டுனா மகாசிவா ப்ராடக்ட் அதோட பெரிய கிஃப்டாக இருக்குது மேடம் எங்களுக்கு. மேடம் எனக்கு அந்த பூஜை பாத்திரம் சொன்னீங்களே மேடம், அதுவும் எனக்கு அனுப்பிச்சிடுங்க மேடம், அதுவும் நான் வாங்கிக்கிறேன். Okay madam, thank you madam. Mavashiva ப்ராடக்ட்ஸ்க்கு very very thanks madam. இன்னும் நீங்கள் நிறைய கண்டுபிடிக்கணும் மேடம். எங்களுக்கு இது மாதிரிலாம் அவஸ்தைப்படுறப்ப எங்களுக்கு எவ்வளோ யூஸ் ஆகும் மேடம் எங்களுக்கு. இல்லைன்னா டாக்டரை கூப்பிடணும், இல்லைன்னா எங்களுக்கு அந்த கரண்ட்டு வைக்கணும், அந்த வேக்ஸ் வைக்கணும், மாத்திரை, இல்லை யாராச்சும் டிபெண்ட் பண்ணணும். எப்போ கொஞ்சம் எங்களுக்கு சுத்தண்ணி கொண்டாங்களே நாங்கள் ஒருத்தரம் கொடுக்கணும், இல்லை கொஞ்சம் இந்த அந்த தைலம் தேய்ச்சி விட்டு போங்களேன், யாராச்சும் டிபெண்ட் பண்ணணும். இது நானே செல்ஃபாக என் கையாலே அப்ளை பண்ணி நல்ல ஒரு சேஞ்ச் மேடம். இந்த 2 டேஸ்லேயே எனக்கு ஒரு மகாசிவா ப்ராடக்ட்ஸ் நிறைய வரணும் மேடம். அதாவது மார்க்கெட்டில் வர்றது அது என்ன சொல்கிறது, மார்க்கெட்டில் ப்ராடக்ட்ஸ் வரதெல்லாம் ஓகே, பட் இந்த மகாசிவா ப்ராடக்ட்ஸுங்கிறது super madam, very very good madam. அது வந்து அது யூஸ் பண்ணால் மேடம் தெரியுது. அது அந்த ஆயில் அப்ளை பண்ணோன்னே எந்த ஒரு என்னோடய ஸ்கின்னுக்குமே விர்ருன்னு வரல. பட் இந்த ஆயில் அப்ளை பண்ணோன்னே ஒரு மாதிரி லைட்டாக விர்ருன்னு வருது, லைட்டாக கொஞ்சம் எரியிற மாதிரி இருக்குது. ஆனால் நல்ல ஒரு கேட்குது மேடம். அது மருந்து உள்ளே இறங்குறது என் உடம்புல என்ன நல்லா என்னால் உணர முடியுது. என்னால் என் ஸ்கின் உள்ள என்ன அந்த அந்த எண்ணெய், அந்த ஆயுர்வேதிக் ஆயில், மகாசிவ ஆயுர்வேதிக் ஆயில் இறங்குறது நல்லா எனக்கு உணர முடியுது மேடம். எனக்கு ரொம்ப சூப்பர், சோ குட் மேடம். எனக்கு ஒரு ஸ்வீட் சாப்பிட்டா எப்படி ஒரு டேஸ்ட்டு, ஒரு சாப்பாடு சாப்பிட்டாப்பா இந்த வீட்டுக்கு போனோம், நல்லா பிரமாதமாக இருந்தது. அந்த ஃபங்க்ஷன் போனோம், அந்த கல்யாண சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருந்தது, வயிறு நிறைஞ்சதுன்றாங்க மேடம். இது அது பண்ண உடனே என் மனசு கொஞ்சம் நிறைஞ்ச மாதிரி இருக்குது மேடம். ஏன்னா எனக்கு நினைக்கிறேன், எனக்கு நல்லா ஆப்ரேஷன் பண்ணாமலே எனக்கு க்யூர் ஆகிடும்னு நினைக்கிறேன் மேடம். எனக்கே எனக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்துடுது எனக்கே.
ஒன்று இன்னும் எப்படி நான் சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல மேடம். ரொம்ப எனக்கு எனக்கு ரொம்ப எனக்கு என்ன சொல்கிறது, ஒரு தன்வந்திரி பகவான் வந்து ஏதோ ஒன்று கொடுத்தாரு மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் மேடம். எதுக்கு இந்த ஆயில் எனக்கு நீ என்ன வந்தார், அவர் வந்தார் மாதிரி நினைக்கிறேன் மேடம். எனக்கு தன்வந்திரி பகவான் அவர் கையில் ஒரு ஒரு இது இருக்கும்ல மேடம், கையில் அவர் கையில் எதோ வச்சுருப்பாங்க, அமிர்தம் இருக்கும் அவர் கையில். அது மேடம் மேடம் இது ஒரு அமிர்தம் கிடைச்ச மாதிரி இருக்குது மேடம் எனக்கு. ரொம்ப ரொம்ப thanks madam. மேடமுக்கும் சாருக்கும் சொல்லுங்கள், இன்னும் நிறைய கண்டுபிடிக்கணும். எங்களை மாதிரி இது மாதிரி பீப்புள்ஸ்லாம் யூஸ் பண்ணி எங்களுக்கெல்லாம் இதெல்லாம் ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் இந்த மவசிவா ப்ராடக்ட்ஸ் பெரிய ஒரு காட் கிஃப்ட் மாதிரி எனக்கு. இந்த ஆயில் எனக்கு தன்வந்திரி கையில் அமிர்தம் இருந்த மாதிரி இந்த ஆயில் எனக்கு ஒரு பெரிய அமிர்தம் மாதிரி கிடச்சிருக்குது மேடம் எனக்கு. ரொம்ப ரொம்ப thanks madam. ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். மகசிவா மகசிவா.